Hi friends, welcome to my channel Eagle Information Tech. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஜாப் வேகன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூரில் இருக்கிற ஜாப் வேகன்சி பற்றி பார்ப்போம். கோயம்புத்தூர் மாவட்ட சுகாதார சங்கத்தின் மூலம் பின்வரும் அலுவலகங்களின் கீழ் பல்வேறு காலியாக உள்ள ஒப்பந்த அடிப்படையில் பதவிகளுக்கு தகுதியான வேட்பாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. கோவை மாவட்ட சுகாதார சங்கத்தின் கீழ் காலியாக உள்ள பணியிடங்களை தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் நிரப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கோவை மாவட்ட சுகாதார அலுவலகம், கோவை மாநகராட்சி மற்றும் கோவை ஹெச்யூடி ஆரம்ப சுகாதார மையம் ஆகியவற்றில் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸ்டார்ட் டேட் வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு 1/7/2025லேருந்து 18/7/2025 வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு பயனுள்ள வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.